الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய இரவு நேரங்களில் அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளை செலுத்தியவர்களாக அல்லாஹ்வை பற்றியும் அவனது மார்க்கத்தை பற்றியும் அறிவதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், உங்களை அழித்து ஒழிக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்களை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்ற ஹதீஸின் கீழ் அதில் வரக்கூடிய பாவங்களை பற்றியான சில செய்திகளை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸில் கூறிய வட்டி வட்டியை பற்றியான செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். அன்பிற்கினியவர்களே, இந்த உலகில் எத்தனையோ மதங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது, எத்தனையோ சித்தாந்தங்கள், எத்தனையோ கொள்கைகள், கோட்பாடுகள், இசங்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் எத்தனை மதங்கள் இருந்தாலும், எத்தனை இசங்கள் இருந்தாலும், எத்தனை கொள்கைகள், கோட்பாடுகள் இருந்தாலும் எதுவும் இந்த வட்டியை ஹராமாக்கவில்லை. எந்த கொள்கையும் எந்த மதங்களும் இந்த வட்டியை தடை செய்யவில்லை. ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான், அல்லாஹ்வால் ஏற்கப்பட்ட இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இந்த வட்டியை ஹராமாக்கி இருக்கின்றது, இந்த வட்டியை தடை செய்திருக்கின்றது. அன்பிற்கினியவர்களே, சாத்தியம் பெற்றிருக்குது. பலர் என்னையோ முயற்சி பண்ணாலும் இந்த வட்டியை தடை செய்ய முடியல. ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹ்வுடைய மார்க்கம், அதை தடை செய்திருக்குது. அவர்களே, இந்த வட்டி எவ்வளவு பெரிய ஆபத்து தெரியுமா? எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? அன்பிற்கினியவர்களே, இந்த வட்டி என்பது இந்த இஸ்லாமிய சமுதாயத்தால் அழித்து ஒழிக்கப்பட்ட, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தால் வெறுக்கப்பட்ட ஒரு பாவம் தான் இந்த வட்டி. எந்த அளவிற்கு என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான், இந்த வட்டி வாங்கியவர்கள் எப்படி எழுப்பப்படுவார்கள் என்றால் அல்லாஹ் சொல்றான் இந்த வசனத்துல, ஷைத்தான் தீண்டியவர்களாக பைத்தியக்காரர்களாக அன்றி வேற எப்படியும் அவர்கள் எழுப்பப்பட மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நாளை மறுமை நாளில் ஷைத்தான் தீண்டியவர்களாக பைத்தியக்காரர்களாக இந்த வட்டி வாங்கியவர்கள் எழுப்பப்படுவார்கள். அன்பிற்குரியவர்களே, மற்ற மற்ற பாவங்களை நம்ம பார்த்தோம்னா அவர்கள் எழுப்பி அவர்களுக்கென்று கேள்வி கணக்கு, அவர்களுக்கென்று சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அதற்கப்புறம் தான் அவர்களுக்கான தண்டனைகள் ஆரம்பிக்கும். ஆனால் இந்த வட்டி வாங்கக்கூடியவர்கள் அவர்களை பற்றி கூறும் பொழுது நாளை மறுமை நாளில் அவர்கள் எழுப்பப்படும் பொழுதே பைத்தியக்காரர்களாக தான் எழுப்பப்படுவார்கள். அப்படி என்றால் இது எவ்வளவு பெரிய பாவம்! இந்த உலகத்தில் தன் கண்ணியத்தை பேணுவதற்காக, தன் சுயமரியாதையை மானத்தை பேணுவதற்காக பல வட்டியை வாங்கினான், வட்டியை கொடுத்தான், சம்பாதிச்சான். ஆனா நாளை மறுமையில் நபிமார்கள் மத்தியில், நாளை மறுமையில் நல்லடியார்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் அவன் பைத்தியக்காரனை போன்று எழுப்பப்படுவான் என்றால், அவர்கள் மத்தியில் பைத்தியக்காரனை போன்று அலைவான் என்றால், சுபஹானல்லாஹ், எப்பேற்பட்ட கேடு, எவ்வளவு பெரிய துர்பாக்கியம் இது. இவர் யாருக்கு இப்படி வட்டி வாங்கியவர்களுக்கு, வட்டியோடு அவருடைய வாழ்வை தொடர்புபடுத்தியவர்களுக்கு இந்த தண்டனை. அன்பிற்கினியவர்களே, நபிமார்கள் நாளை மறுமை நாளில் அவங்க கை செய்தப்பட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த உலகத்திலேயே அவங்க துவா செஞ்சாங்க. ஆனா வட்டி வாங்கக்கூடியவர்கள் எந்த நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமா, அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முறை ஒரு கனவு ஒண்ணு காண்றாங்க. அந்த கனவு, அதில் பல சம்பவங்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு காண்பிக்கப்படுகின்றது. நபிமார்களுடைய கனவை பொறுத்தளவில் அது அல்லாஹ்வினால் அறிவிக்கப்படக்கூடிய வஹி, அல்லாஹ் சொல்லக்கூடிய மெசேஜ், அதுதான் அந்த நபிமார்களுடைய கனவில் காண்பிக்கப்படுகின்றது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதரும் மலக்குமார்களும் நடந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்கிறாங்க, ஒரு ஏரி ஒண்ணு, அது நடுவுல ஒரு மனுஷன் இருக்கிறான். அந்த ஏரி முழுவதுமாக ரத்தமாக சூழப்பட்டிருக்குது. ஏரியோ இல்ல ஆறு, இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். ரத்தமாக சூழப்பட்டிருக்குது. அங்கிருந்து அந்த மனிதன் வெளிவரத்துக்கு முயற்சி செய்யறான். அப்படி செய்யும் பொழுது வெளியே இருக்கக்கூடிய ஒரு நபர் கல்லால் அந்த மனிதனை அடித்து திருப்பி அனுப்புறாரு. இப்படியே அவன் மறுமை நாள் வரைக்கும் முயற்சி சென்று கொண்டே இருக்கின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் மலக்குமார்கள்ட்ட கேட்கிறாங்க, ஏன் இப்படி தண்டி தண்டனை செய்யப்படுகின்றான் என்று. அதற்கு சொல்லப்படுது, இந்த உலகத்தில் அவன் வட்டியை உண்றான் என்று. அன்பிற்கினியவர்களே, வட்டி இவ்வளவு பெரிய பாவம், மறுமை நாளில் இவ்வளவு தண்டனையை கொண்டு வருவதற்கான ஒரு காரணமாக, அல்லாஹ்வுடைய வேதனையை கொண்டு வரக்கூடியதாக, இந்த துன்யாவிலேயே அல்லாஹ்வுடைய வேதனையை கொண்டு வரக்கூடியதாக இந்த பாவம், இந்த வட்டி என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம சர்வ சாதாரணமாக இந்த வட்டியை வாங்கக்கூடியவர்களாக, வட்டியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். மாற்று மதத்தவங்க தான் எடுத்தோம்னா அவர்கள் அவர்களுக்கென்று கொள்கைகள் கிடையாது, கோட்பாடுகள் கிடையாது. அவங்க எப்படி வேணா இந்த உலகத்துல வாழ்வாங்க, எப்படி வேணா இந்த உலகத்துல சம்பாதிப்பாங்க. அவர்களை பொறுத்தளவில் இந்த உலகம் ஜன்னா, சொர்க்கம். அவர்கள் எப்படி வேணாலும் இந்த உலகத்தில் நடந்து கொள்ளலாம். அவர்களுக்கு என்று ஒரு சரியான நெறிமுறைகள் கிடையாது. அவங்க எப்படியும் சம்பாதிப்பாங்க, எப்படியும் செலவு செய்வாங்க. முஸ்லீம்களும் அந்த நிலைமையில் ஆளாக்கப்படக்கூடாது என்று முஸ்லீம்களும் உலகம் என்னதுங்க என்ஜாய் பண்றதுக்கு தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, தவறான கருத்து, தவறான செயல் அது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வால் ஏற்கப்பட்ட ஒரே மார்க்கம் இன்ன தீன இன்தல்லாஹி இஸ்லாம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். அவன் ஒரு விடயத்தை ஒரு விஷயத்தை நமக்கு சொல்றான் அப்படின்னா அது நமக்கு சரியானதா, அதுதான் நமக்கு தகுந்ததாக இருக்கும் சகோதரர்களே. வட்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், ஹர்ரம ரிபா, நிச்சயமாக அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். ஆனா அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கிறான். எவ்வளவோ ஹலாலான வியாபாரங்கள் இருக்குது, வட்டி வாங்காமல் வியாபாரம் செய்ய முடியும். இன்னைக்கு சமுதாய மக்கள் சொல்றாங்க, வட்டி வாங்காம வாழ முடியுமா, வட்டி வாங்காம கார் வாங்க முடியுமா, வட்டி வாங்காம வீடு வாங்க முடியுமா அப்படிலாம் கேட்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்விடத்தில் கையேந்தோம், அல்லாஹ்விடத்தில் உன்னோட பாதையை நான் வாரேன், உனக்காக நான் வட்டி வாங்கல, எனக்கு நீ உதவி செய் என்று அல்லாஹ்விடத்தில் கையேந்திரோம் என்றால் அல்லாஹ் நம்மளுடைய பாதையை இலகுவாக்கக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே. அன்பிற்கினியவர்களே, இங்க அல்லாஹ் யார் அழைக்கிறான்? ஈமான் கொண்டவர்களே என்று அழைக்கின்றான். வேற யாரையோ அழைக்கல, மாறாக உங்கள் அல்லாஹ் அழைக்கிறான். என்ன அழைக்கிறான்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழைக்கிறான். அழைத்து சொல்றான், இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வதரு வதரு பக்கிய மினர் ரிபா, வட்டியிலிருந்து நீங்கள் எதை எடுத்துக்கொள்ளாதீங்க, வட்டியில பாக்கியா இருக்கக்கூடியத நீங்க எடுத்துக்கொள்ளாதீங்க. இன்குந்தும் முஃமினீன், நீங்கள் முஃமினாக இருந்தீர்கள் என்றால், நீங்கள் இறை நம்பிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால், நீங்க ஏற்கனவே இந்த வசனங்கள்லாம் கேட்டதுக்கு அப்புறம், இந்த ஹஜி ஹதீசுகள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் திருந்தலான்னு முயற்சி பண்றீங்க. ஆனா ஒருத்தருக்கு வட்டியுடைய பொருளாதாரத்தை நீங்க கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளாதாரத்துல அதுல இருந்து நீங்க வட்டி எடுத்துக்காதீங்க. அப்படி நீங்க எடுத்தீங்கன்னா, நீங்க முஃமினாக இருந்தீங்கன்னா எடுக்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அப்படியும் நீங்க எடுத்தீங்கன்னா நீங்கள் அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும் போர் பிரகடனம் செய்யுங்க. சுப்ஹானல்லாஹ், யாரோடு போர் செய்வது? அல்லாஹ்விற்கும் அவனுடைய தூதருக்கும். அல்லாஹ்வுடைய படை எப்பேற்பட்ட படை? மலாய்க்கள், மலக்குமார்களின் படை. அல்லாஹ்விற்கும் தூதருக்கும் எதிராக நீங்கள் போர் செய்யுங்கள், போர் பிரகடனம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான் சகோதரரே. அப்படி எந்த பாவத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த அளவுக்கு வன்மையாக கண்டிக்கல, அவ்வளவுக்கு இந்த வட்டி எல்லாம் கண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். வட்டிக்கு மாற்றமாகத்தான் சதக்கா சதக்கா ஜக்காத் இது போன்ற பல விஷயங்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கின்றது. எனவே அன்பிற்கினியவர்களை, இதெல்லாம் படித்து நம்மளுடைய வாழ்வில் செயல்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கணும் சகோதரர்களே. எனவே அன்பிற்கினியவர்களை, இந்த வட்டியுடைய கொடிய பொடி கொடிய குடியிலிருந்தும் வட்டியை விட்டும் அதை விட்டும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.